அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய திருநாமங்களில் உள்ள ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இன்னும் மகத்தான ஒரு ரெண்டு இஸ்முகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த இஸ்முகளை நீங்கள் வளமையாக தினமும் ஓதி வந்தீங்க அப்படின்னா ஓதி முடிச்ச அடுத்த நிமிஷமே வந்து பதில் கிடைக்கும். இன்னும் அடுத்த நிமிஷம் கூட இல்லை, அந்த நிமிஷமே கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய அற்புதத்தை இந்த இஸ்முகளில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த காலத்தில் பல பேர் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்ம கேட்குற துஆக்கள் வந்து உடனே கபூலாகணும், நம்ம கேட்ட உடனே வந்து அல்லாஹ் வந்து எனக்கு தந்துடணும், இப்படி தான் வந்து இருக்கும். அந்த வகையில் இந்த இஸ்முகள் வந்து ரொம்பவே வந்து பலன் அளிக்கக்கூடியது. இது தெரியாமல் நம்ம எல்லாருமே வந்து பெரிய பெரிய அமல்களை தேடுறோம். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து முன்னாடி ஒரு சின்ன வார்த்தை எல்லாத்தையும் மிகைத்து விடக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அதுதான் இந்த இஸ்மு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, என்னுடைய எந்த பெயரை வைத்து என்னை அழைத்தாலும் நான் பதில் அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அவனுடைய ஒரு ஒரு சொல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வாக்கு தான். அப்போ அவனுடைய வாக்கு எப்போதுமே வந்து நிச்சயமாக பொய்யாகாது. இதை ஓதணும் அப்படின்னா நொடியிலேயே நம்ம வாழ்க்கை வந்து மாறிடும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, யாராலையும் உங்கள் சுச்சுவேஷனை வந்து மாற்றவே முடியாது அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த இஸ்முகளை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஈஸியாக எவ்வளோ பெரிய கஷ்டமானாலும் வெளியே வந்துடலாம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் உங்களோட ஈமான், அதுதான் நீங்கள் அல்லாஹ் மேலே வச்சிருக்கிற முழு நம்பிக்கை. நம்மளை பல பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? அதிகமானோர் வந்து இந்த ஒரு மிஸ்டேக் தான் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, நிறைய அதிகமான எண்ணிக்கையில் நஃபில் தொழுவுறாங்க, இன்னும் அதிகமான துஆக்கள் ஓதி அமல்களில் ஈடுபடுறாங்க. ஆனால் முக்கியமான ஒன்றை விட்டுருவாங்க, அதுதான் பொறுமை. ஒரு விஷயம் தேவைப்படுறப்போ, இன்னும் ஒரு கஷ்டம் வந்து நமக்கு வர்றப்போ பார்த்திங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து என் ரப்பு எனக்கு இந்த தந்துடுவான், அல் என்னோட அல்லாஹ் வந்து எனக்கு இந்த கஷ்டத்தை என்னை விட்டு நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோடு அல்லாஹ் கிட்ட வந்து கேட்பாங்க. ஆனால் அவன் கொஞ்ச காலம் கொடுக்காம இருந்தாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவன் எனக்கு தரலை, எனக்கு கஷ்டத்தை மட்டுமே தான் தந்துக்கிட்டே இருக்கான், என்னோட ஒரு துஆவை கூட கபூலாக்க மாட்டேங்கிறான்,
பொறுமை இல்லாம சொல்லிடுவாங்க. ஆனா இதே அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, என் அடியான் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வர்றான், இன்னும் அவன் நெருங்கி வர்றதை பார்த்து அல்லாஹ் வந்து ரசிச்சிட்டு இருப்பான். ஆனா நம்ம உடனே வந்து பொறுமை இழந்து இப்படி சொன்னா நம்ம துஆ எப்படி கபூல் ஆகும்? இதுதான் நம்ம அல்லாஹ் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையா? நம்ம என்ன ஆனாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் ஸ்டார்டிங்ல எப்படி நம்பிக்கையோட வந்து அல்லாஹ் கிட்ட
நம்ம அமல் செஞ்சோமோ துஆக்கள் கேட்டோமோ அதே நம்பிக்கை கடைசி வரை இருந்துச்சு அப்படின்னா நம்ம கேட்டதை மட்டும் இல்லை, அதை விட அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நூறு மடங்கு அல்லாஹ் வந்து தருவான். அவன் நமக்கு நம்ம கேட்ட உடனே தராமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, அந்த விஷயம் வந்து
அந்த நேரத்தில் நமக்கு தர்றது நமக்கு கெட்டதாக இருந்திருக்கலாம். இன்னொன்று, அது எப்போவுமே நமக்கு வந்து கெட்டதாகவே இருந்திருக்கலாம் மேபி. இன்னொன்று, ஒரு அழகான காரணம் இருக்குது. அது என்ன தெரியுமா? அது என்னன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் மேல்லாம் வந்து அப்படியே சிலிர்த்து போகும். நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்குறத அவன் விரும்புவான். நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறத அவன் பார்த்து ரசிச்சிட்டு இருப்பான். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் அல்லாஹ் கிட்ட பல நாளாக, பல மாசமாக, இன்னும் பல வருஷங்களாக கேட்ட துஆ வந்து இன்னும் கபூல் ஆகாமல் இன்னும் நீங்கள் அவன்கிட்ட அதே துஆவை கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இனி கேட்கும்போது அவனோட அருளில் நம்பிக்கை இழக்காம, சலிப்படையாமல், டயர்ட் ஆகாமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசிக்கோங்க. நீங்கள் துஆ கேட்கும் போதெல்லாம் அல்லாஹ் உங்களை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். அவன் இன்னும் உங்களை அவன் பக்கமாக நெருங்க வைக்கிறான். வேற யாருக்கும் அவன் இந்த வாய்ப்பை கொடுக்கல, உங்களுக்கு மட்டும்தான் அவன் இதை வந்து தந்திருக்கிறான். அவனுக்கு உங்களை எவ்வளோ பிடிச்சிருந்தா இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிங்க. இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். என்னோட பல துஆக்கள் இன்னுமே வந்து விடை கிடைக்காமலே இருக்குது. ஆனால் எனக்கு அதை பற்றி ஒரு துளி கூட வந்து கவலைப்படலை. ஆனால் எனக்கு அல்லாஹ் தான் வந்து எனக்கு அந்த கவலையை என் மனசில் வந்து தரலை. ஆனால் ஒரு ஒரு டைமும் துஆ கேட்கும் போதும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அது கபூல் ஆகுதா இல்லையான்லாம் வந்து என் மனசில் வராது. ஒரே ஒரு விஷயந்தான் ரிப்பீட்டடாக மனசில் ஓடிட்டுருக்கும். அதுதான் அல்லாஹ் இந்நேரம் என்னை பார்த்துட்டு இருக்கான், நான் கேட்குறத அவன் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான், என்ன நடந்தாலும் அவன் இருக்கிறான். இந்த ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நம்மளாக வந்து ஏற்படுத்துறது கிடையாது, அல்லாஹ்வா தேர்ந்தெடுத்து கொடுக்குறது. அதனால் என்ன பண்ணுங்க, எதுலேயுமே அவசரப்படாதீங்க. ஒரு துஆ கேட்குறீங்களா, இன்றைக்கு அல்லாஹ் தரலையா, it's okay, நாளைக்கு தருவான். நாளைக்கும் தரலையா, நாளை கழித்து தருவான். ஒரு வாரமாக இல்லையா, அடுத்த வாரம் கிடைக்கும், இல்லைன்னா அடுத்த மாதம், இல்லைன்னா அடுத்த வருஷம் கிடைக்கும். இப்படி எப்போனாலும் அவன் ஒருத்தன் தான் வந்து நமக்கு தருவான். ஆனால் இதுக்கிடையில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அவன் உங்களோட துஆ வந்து கபூல் ஆக்கலை அப்படின்னா, அப்படி இருந்தாலுமே வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து உங்களை வந்து கைவிட்டிருக்க மாட்டான். நீங்கள் நல்லா யோசிங்க. நீங்கள் இன்னும் நெருங்கணும், இன்னும் அவன்கிட்ட கேட்கணுன்ட்டு அவன் விரும்புவானே தவிர மற்றபடி எந்த ஒரு இக்கட்டான நிலையிலையுமே வந்து எல்லா நேரமுமே அவன் உங்கள் கூட தான் துணையாக இருந்திருப்பான். நீங்கள் ஒரு நேரம் கூட யோசிப்பீங்க, நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்துச்சே, எப்படி நம்ம இதெல்லாம் வந்து சமாளித்து வந்தோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் ஒரு நேரம் உட்காந்து யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அப் அது எல்லாமே வந்து அல்லாஹ் தான் உங்கள் கூட வந்து துணையாக இருந்திருக்கு. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்லையுமே வந்து உங்களை அவன் வந்து கைவிட்டே இருக்க மாட்டான். இப்போ நம்ம ரெண்டு இஸ்மு சொன்னோம் இல்லையா, இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வளமையாக ஓதிவாங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் மட்டும்தான் ஓதணும்னு இல்லை, நீங்கள் எல்லா நேரத்துலையுமே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதாக இருக்கட்டும் அந்த மாதிரி டைமில் ஓதுங்க. இல்லை வெளியே எங்கேயும் போகிறீங்களா அந்த மாதிரி டைமில் ஓதுங்க. இல்லை ஒரு நேரம் படுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தூக்கம் வரலையா, உடனே இதை ஓதுங்க. இந்த மாதிரி கிடைக்கிற சின்ன சின்ன நேரங்களில் கூட இந்த இஸ்முகளை நீங்கள் வளமையாக சொல்லிக்கிட்டே இருங்க. ஹைல் நேரத்தில் இருக்கிறவங்க கூட இதை ஓதிக்கிடலாம்.
முக்கியமாக அந்த ஹைல் நேரத்தில் வந்து தொழுகை இருக்காது இல்லையா? அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மனசுலாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு என்னதான் வந்து ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம ஃபர்லான தொழுகைகளை தொழும்போதே நமக்கு வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகும் அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்குறதுனால. குறிப்பாக இந்த ஹைல் நேரத்தில் வந்து நம்மளை ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் வந்து வாட்டி எடுக்கும். அதனால் குறிப்பாக அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு இந்த இஸ்முகளை நீங்கள் வந்து ஓதிக்கிட்டே இருங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையின் மருந்துன்னு கூட நம்ம சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல அதிசயங்களை இது வந்து கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். இது ஹக்கான வார்த்தை. அல்லாஹுடைய இஸ்முகளை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து குறைவாக எடை போட்டுறாதீங்க. என்னடா ஒரு ரெண்டு இஸ்முக்கு எதுக்கு இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதை ஓதி அதோட பலன்களை நீங்கள் உணரும் போது தான் உங்களுக்கும் தோணும், இதை நம்மளும் மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்க யாரும் இதோட பலன்களை வந்து லேசாக வந்து எடுத்துடக்கூடாது, அப் மற்றவங்க இதை விட்டுறக்கூடாதே, அவங்களும் இதை வந்து என்ன பண்ணணும், அமல் செய்யணுமே, அவங்களும் இந்த இதை ஓதி அவங்களோட வாழ்க்கையில் வந்து பலன் பெறணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதோட முக்கியத்துவத்தை நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம திரும்ப திரும்ப இது சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த ரெண்டு இஸ்முகளை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுதான் அல் ஃபத்தாஹ். இதோட பொருள் என்ன அப்படின்னா வெற்றி அளிப்பவன். அப்போ அல்லாஹ்வை யா அல்லான்னு கூப்பிடுறதுக்கும் யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் அப்படின்னு அவனை கூப்பிட்டு புகழ்ந்து கேட்குறதுக்கும் அல்லாஹ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரிப்படைகிறான். உங்களோட வெற்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சீக்கிரமாகவே தருவான். அது சின்னதோ இல்லை பெருசோ அல்லாஹ் கிட்ட நீங்கள் கையேந்திட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்கள் கையை வந்து வெறும் கையாக திருப்பி அனுப்புறதுக்கு வெக்கப்படுறானாம். இதை நீங்கள் தினமும் உங்கள் வாழ்க்கையில் ஓதிவாங்க. யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஓதிவாங்க. இன்னொரு இஸ்மி என்ன அப்படின்னா யா வதூத். இதோட பொருள் என்ன அப்படின்னா உள்ளன்பு மிக்கவனே. இது ஒரு மேஜிக்கான இஸ்முன்னு கூட சொல்லலாம். இதை நம்ம ஓத ஓத பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹுடனான நேசத்தை வந்து அல்லாஹ் நம்ம கல்புல வந்து போட்டுருவான். நம்ம அவனோட பாசத்தை உணர்ந்துட்டாலே போதும், அதை விட நமக்கு வேற என்ன வேணும் இந்த உலகத்துல சொல்லுங்க? எதுவுமே வேணான்னு தோணும். இந்த உலக தேவைகள் எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெருசாவே தெரியாது. அல்லாஹ் எந்த சோதனை எவ்வளோ பெரிய சோதனைகள் தந்தாலும் அது நமக்கு வந்து ஒரு சோதனையாகவே தெரியாது. மற்றவங்க கண்ணுக்கு வேணால் நம்ம கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ஆனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாகவும் தெரியாது. ஆனால் நம்ம அல்லாஹுடனான தொடர்புல வந்து சந்தோஷமாக இருப்போம். இதெல்லாம் உங்களுக்கு கேட்குறதுக்கு வந்து புதுசாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஓதி அனுபவிக்கும் போது தான் அதோட ஸ்வீட்னஸை வந்து நீங்கள் உணர்வீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்த இஸ்முகளை அதிகம் அதிகமாக ஓதி நம்ம வாழ்க்கையில் வந்து அமல் செய்கிறதுக்கும் இன்னும் அவனோட பாசத்தையும் அவனோட நேசத்தையும் எனக்கும் உங்களுக்கும் இன்னும் எல்லாருக்குமே நம்மளோட குடும்பத்தார்கள் அனைவருக்கும் நம்மளோட பிள்ளைங்களுக்குமே வந்து அவனோட பாசத்தை வந்து தர்றதுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வான். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.